கல்யாணம் கட்டிக்கிறதா இருந்தா இந்த யானை போயிடும், இல்லாட்டி போகாது. இப்ப என்ன பண்றது? சரி, வேற வழி இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். யானை போயிடுச்சான். போன உடனே திரும்ப நாளாம், நான் மாட்டேன்னாலாம். திரும்ப இந்த ஆன்மா ஆண்டவனை அடையிறதுக்குள்ள அவ்வளவு மாற்றம் உண்டாகுது. மறக்காதீங்க, நான் முக்கியமான இடத்துக்கு வர்றேன், முடிச்சிருவேன் அதோட. அப்படியே தவிக்கிறார். பிள்ளையாரே என்னார். பிள்ளையார் வந்து ரெண்டாவது முறை வந்தார், கட்டி பிடிச்சிட்டா வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, பளிச்சுன்னு முருகனா மாறி நின்னுட்டார். நிறுத்துங்க. இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு திட்டு திட்டு நாள்ல திருப்பி இந்த முருகன் அவளை ஒரு வார்த்தை திட்டினாரா? சந்தோஷமா இருந்துச்சான். அவ திட்ட திட்ட சந்தோஷமா இருந்துச்சான். ஏன் தெரியுமா? தமிழால திட்டி இருக்கிறா. கதை அங்கே இருக்கு. அருணகிரிநாத சுவாமி என்ன சொல்றார்? மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்யவாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலை பத்துங்கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. எப்படி மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன்னார். வள்ளிய போய் அவ திட்ட திட்ட அங்க போய் வேடனா போய் வேங்கையா போய் விருத்தனா போய் அவளது திட்டையும் வாங்கிக்கிட்டு அவளுக்கு தாலி கட்டினான் இல்லையா? அதனாலே முருகப்பெருமான் தமிழால யாரு அவனை திட்டினா கூட அருள் செய்வான். நான் கல்கத்தா போயிருந்தேன் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால. தமிழ் சங்கத்துல பேச்சு பேசி முடிச்சிட்டேன். அங்க உள்ள ஒருத்தரை கேட்டேன், கல்கத்தாவில் ஒரு காளி கோயில் இருக்கு, புகழ்பெற்ற காளி கோயில். அதனாலதான் அந்த ஊருக்கு அந்த பேரு வந்துச்சு காளிகாட்டுன்னு. அந்த காளி கோயில்ல காளிக்கு நாக்கு இங்க வரைக்கும் தொங்கும், எல்லா பலியும் கொடுப்பாங்க. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா அந்த காளி கோயிலுக்கு போகணுமேன்னு. நல்லா போங்க, பையில பத்து ரூபா மட்டும் வச்சுக்கிடுங்க, அதுக்கு மேல வச்சுக்காதீங்க. அப்போ இப்ப அது எத்தனை ரூபாயோ எனக்கு தெரியல. பத்து ரூபா மட்டும் வச்சுக்கிட்டு உள்ள போயிட்டேன். போனா அந்த உள்ள இருக்கிற ஆளு என்ன குனிய சொன்னாரு. குனிஞ்சேன், ஓங்கி முதுகுல ஒரு அடி போட்டாரு. எனக்கு நாக்கு வெளியில வந்துருச்சு. காளிக்கு போட்டியா? ஆமாங்க, பாவம் போயிடுமா, நீ பண்ணுன பாவம் போகணும். பைக்குள்ள கையை விட்டு பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டாரு. வெளியில வந்துட்டேன். நல்ல கூட்டம், தடுமாறிக்கிட்டு போறேன். ஒரு ஓரத்துல போய் நிக்கிறேன். அங்க இருந்து ஒரு போலீஸ்காரர், அவரு ஒரு இருநூறு கிலோ இருப்பார். அவர் வயிறு ஒரு எண்பது கிலோ இருக்கும். ஆளு கல்கத்தாவில இருந்தா வயிறு காசிக்கு போயிரும். அப்படி ஒரு ஆளு, பூட்ஸ் ஓடி வந்தாரு. குறி பார்த்து என் காலில் மிதிச்சாரு. எப்படி இருக்கும்? நாசமா போகன்ட்டேன். என்னால தாங்கல. நீங்க சிரிக்கிறீங்க, எனக்கெல்லாம் வழி தெரியும். நாசமா போகன்ட்டேன். திரும்பினாரு, சார் நீங்க தமிழ்நாடான்னாரு. ஆமா ஐயா, எந்த ஊரு? மதுரை. சார் நான் திருப்பரங்குன்றம் சார்.
அவர் மிதிச்சது எனக்கு மறந்து போச்சு. நாசமா போகன்னு நான் திட்டுனது அவருக்கு மறந்து போச்சு. தமிழ் எங்களை சேர்த்து விட்டது. ஏங்க, திருமங்கலத்தையும் திருப்பரங்குன்றத்தையும் மதுரையும் தமிழ் சேர்க்குமானால் ஈப்போவையும் தமிழ்நாட்டையும் தமிழ் சேர்க்குமா சேர்க்காதா? தமிழ் தான் இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்கு. தமிழ் தான் பேசி இருக்கு. தமிழ் தான் இப்ப மழை கொட்ட போகுது. இந்த பாட்டு மழை கொட்ட போகுது. இப்ப ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? வாழ்த்தினவர்களுக்கு அருள் செய்வது சாதாரண அருள், வைதாரையும் வாழ்த்துவது வரம்பிலா அருள். வைதாருக்கு அருள் பண்ணுவது, நம்மளை திட்டினவனை அருள் பண்ணுவோமா? அந்த காலத்துல பொய்யாமொழின்னு ஒரு புலவர் இருந்தார். அவரு சிவனை தவிர யாரையும் பாட மாட்டார். யாரோ ஒருத்தன் நம்மளை மாதிரி ஆளு போய் முருகனை பாடுங்கன்னு நானா, இந்த ஆளு மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே. திமிரு, ஆணவம் விடாது மனுஷனை. ஒண்ணு தெரியுமா? ஆணவம் பணத்தினால வரும், பணம் போனா போயிரும். பதவியினால வரும், பதவி போனா போயிரும். படிப்புனால வரும், போகாது. என்ன படிப்பு நம்மளை விட்டுட்டு போகாது. அதனாலதான் படிச்சவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதி சொல்லுவார். இது படிப்புனால வந்த ஆணவம். முருகனை பாடுறதா மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கலாம், திமிரு. கோழியை பாடியவாய் குஞ்சை பாடாதுன்ட்டார். கோழி சிவபெருமானா, குஞ்சு முருகனா. அவன் கேட்டுக்கிட்டான், வாயா வா, நீ திட்டி விட்டில்ல, உங்ககிட்டே ஒரு பாட்டு வாங்குறேன். கையில வேலோட நிக்கிறவன் கோலோட நின்னான். இவரு பக்கத்து ஒரு ராஜாவை பாடி இவ்வளவு பணம் முடிச்சு வாங்கிக்கிட்டு வர்றார். பொற்கிளி, கிளின்னா தெரியுமா? கிளின்னா மூட்டை. கிழிக்கப்படுவது கிளி, வெட்டப்படுவது வேட்டி, துண்டிக்கப்படுவது துண்டு. நான் ஒரு பன்னெண்டு பொற்கிளி வாங்கி இருக்கேன். ஒரு ஆளு கேட்டாரு, சார் அந்த கிளியெல்லாம் என்ன ஆயிடுச்சு? நான் சொன்னேன், பறந்து போயிடுச்சு. அவர் நினைச்சாரு கிளி கொடுத்தாங்களாக்கும்னு. இல்ல, இது பள்ளத்துக்கு போடுற பொது லகரம் இல்ல, தமிழுக்கு போடுற சிறப்பு லகரம். கிழிக்கப்படுவது கிளி. இது என்ன ஆயிடுச்சு இப்போ? கையில ஒரு முடிச்சு மூட்டை பொற்கிளி, ஏதோ நானூறு ஐநூறு ரூபா வாங்கிட்டு வந்து நிக்கிறார். முருகன் குறுக்கல போயிட்டான். ஏய் நிறுத்து, அது என்ன கையில மூட்டை? இல்ல, படுத்த ஒரு ராஜாவை பாடிக்கொண்டாரு. கொண்டா, புடிஞ்சுக்கிட்டான். நீ யாரு? புலவன். புலவனா? ஏ புலவன்னா உனக்கு பாட தெரியுமா? ஏதோ பாடுவேன். அப்போ ஒண்ணு செய், என்னை பத்தி ஒரு பாட்டு பாடு, மூட்டையை தர்றேன்.
ஒரு பாட்டு என்ன, ஒன்பது பாட்டு பாடுறேன். மூட்டை வேணும். வீட்டுல சாப்பிட்டு பத்து நாள் ஆச்சு. வறுமையும் புலமையும் இரட்டை குழந்தைகள். அந்த காலத்திலே புலவர்கள் எல்லாம் வறுமையில் இருந்தார்கள். புலமை செழுமையாயிருந்தது. இன்னைக்கு புலவர்கள் எல்லாம் வசதியா இருக்கிறாங்க, புலமைக்கு வறுமை வந்துருச்சு. புரியுதா? நம்ம காலம் அப்படி ஆகி போச்சு. ஒன்பது பாட்டு பாடுறேன், கொண்டா. உன் பேர் என்ன? முட்டை. ஏய் என்ன முட்டை? டேய் முட்டைன்னு எவனாவது பேரு வைப்பானா? என் பேரு முட்டை. பாடுனா மூட்டை கிடைக்கும். பாடு வர மாட்டாரா? வேகமா பாடிவிட்டார். அந்த காலம் திணை துறை அழகா பாடுற காலம். நம்ம காலம் மாதிரி நேர எழுதின வசனம் மடக்கி எழுதின பாட்டு அப்படிங்கிறது கிடையாது. அற்புதமா பாடணும், இலக்கணப்படி பாடணும், மாறாமல் பாடணும். அழகா பாடினார். என்ன பாடினார் தெரியுமா? ஒரு தாய் மகள் காதலனோடு போய்விட்டாள். ஐயோ என் பொண்ணு இந்த பாலைவனத்தில போயிட்டாளே. தாயுடைய ஏக்கம். இந்த பாலைவனத்தில யாரு போவா? இந்த முட்டை என்பவனுக்கு மாறுபட்ட பகைவர்கள் போவார்கள். இந்த முட்டைக்கு பயந்தவர்கள் போவார்கள். இந்த பாலைவனத்தில போயிட்டாளே, கள்ளி செடி தீப்பிடிச்சு எரியுதே, கருவேல முள்ளு காலில் குத்துமே. இவ்வளவுதான் பாட்டு. கள்ளி செடி தீப்பிடிச்சு எரியுது, கருவேல முள்ளு காலில் குத்தும். இந்த பாலைவனத்தில் என் மகள் தனியாக காதலனோடு போய்விட்டாளே. பொன்போலும் கள்ளி பொறிபறக்குங்கானலிலே என் பேதை செல்லற்கிசைந்த நளே மின்போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய தெப்பர் போம் கானவேல் முள் தைக்கும் காடு. முள் தைக்கும் காடு, முட்டைக்கும் காடு. முதல்ல முட்டை அவன் பேரு, அடுத்தது முள் தைக்கும் என்பது சேர்த்து பார்க்கிற பொழுது முட்டைக்கும்னு வரும். ஒரு முட்டையை பாட சொன்னேன், ரெண்டு முட்டை பாடிவிட்டேன், மூட்டையை கொடு. பொன்போலுங்கள்ளி பொறி பறக்குங்கானலிலே என் பேதை செல்லற்கிசைந்த நளே மின்போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய தெவ்வர் போம் கானவேல் முள்தைக்கும் காடு. மூட்டையை கொடு. கொடுக்க மாட்டேன். ஏன்? ஓம் பாட்டில தப்பு இருக்கு. எம்பாட்டில தப்பா நீ சொல்றியா? திருடே. இவன் திருடன் தானே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன். நீ சொல்றியா? என்ன தப்பு? சொல் குற்றமா? இல்லை. இலக்கண பிழையா? இல்லை. அப்போ பொருள் குற்றம். ஐயோ பொருள் குற்றம் இருக்கப்படாதே. என்ன குற்றம்? ஐயா, கள்ளி செடி தீப்பிடிச்சு எரியுதா? ஆமா. கருவேல முள்ளு கால்ல குத்துமா? ஆமா. அங்கதான் தப்பு. கள்ளி செடியே தீப்பிடிச்சு எரிகிற பொழுது மண்ணுல கிடக்கிற கருவேல முள்ளு மண்ணு வெப்பத்தினாலே சாம்பலா போயிருக்காதோ? அது எப்படிடா கால்ல குத்தும்? எங்க புடிச்சிட்டான் பாருங்க. கள்ளி செடி தீப்பிடிக்கிற பொழுது மண்ணு சுடுமா இல்லையா? அப்ப கருவேல முள்ளு சாம்பலாவுல போயிருக்கும். அது மட்டும் எப்படி காலில் குத்தும்? நீங்கள்லாம் புலவர்கள்.
நமக்கு போட்ட அடி முருகப்பெருமான். ஒத்துக்கிட்டான், காலில் விழுந்துட்டான். ஆமா சாமி தப்பு. உன் பேர் என்ன? என் பேரு பொய்யாமொழி. சரி, நீ பாடினில்ல இதே மாதிரி உன் மேல உன் பேரை வச்சு நான் பாடட்டுமா? என்னடா ஆச்சரியமா இருக்கு, இந்த திருட்டு பையன் எப்படியெல்லாம் பாடுறானே. நிஜமா எங்க நீ பாடின மாதிரியே பாடுறேன். அதே பாலைவனம், அதே அம்மா, அதே காதலன், அதே காதலி. ஐயோ என் காய், என் மகள் இந்த பாலைவனத்தில் போய்விட்டாளே. இது எப்படிப்பட்ட பாலைவனம் தெரியுமா? மேலே இருந்து மழை பெய்யுமானால் மழை துளி அந்தரத்திலே வெந்து போயிருமா. ஒருவேளை தப்பித்தவரி கீழே வந்தா கீழே இருக்கிற தீ எந்திரிச்சு போய் சுட்டு புட்டு வருமா. அப்படிப்பட்ட பாலைவனத்தில், பொய்யாமொழிக்கு பகைவர்கள் செல்லக்கூடிய பாலைவனத்தில் என் பெண் போனாளே. விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வீழில் எழுந்து சுடர் சுடும் என்றும் செழுங்கொண்டல் பெய்யாத கானகத்து பெய்வளையும் போயினளே பொய்யாமொழி பகைவர் போல். பொய்யாமொழிக்கு பகைவர் போலே என் மகள் போனாளே. காலில் விழுந்துட்டான். ஐயா உன் பேர் என்ன? முட்டை. இல்ல இல்ல, உன் பேரு அதான் முட்டை. நீ என்னையா இந்த பாட்டு பாடுற? முட்டை. ஆமா, நீ தானே கோழியை பாடியவாய் குஞ்சை பாடாதுன்னு சொன்னியே. ஆமா, இப்ப முட்டையை பாடிவிட்டியே. கோழியை விட குஞ்சு சின்னம், குஞ்சை விட முட்டை சின்னம் இல்லையா? என்னடா பாடுறீங்க? காலில் விழுந்துட்டான். இதெல்லாம் எங்கே இருக்குது? இந்த அருணகிரியார் பாடியிருக்கார். முற்பட்ட முரட்டு புலவனை முட்டை பெயர் செப்பி கவி பெரும் பெருமாளே. எடுத்து பாருங்க, இருக்கு. முடிக்கிறேன். ஒருத்த ஒரு ஊர்ல இதை சொன்னேன். ஒரு ஆள் என்கிட்ட வந்துட்டார். சார், நீங்க சொல்றதெல்லாம் பழைய கதையா இருக்கு. அண்மை காலத்துல முருகப்பெருமான் அருள் பண்ணினாரா அதை சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு கிமுல போய் நிக்கப்படாது. இன்னைக்கு அருள் பண்ணி இருக்காரா? சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நாளைக்கும் முருகன் அருள் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு பையன் அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சென்னையில பச்சையப்பன் கல்லூரியில எம்காம் முடிச்சான். அறுபத்தி நாலுல. ரொம்ப பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. எம்காம் முடிச்சான், வேலை கிடைக்கல. அந்த காலத்துல காமர்ஸ் ரொம்ப குறைச்சல் தான். அதுக்குள்ளே வேலை கிடைக்கல. லயோலா காலேஜ், பச்சையப்பாஸ் காலேஜ், விட்டா அண்ணாமலை பல்கலைக்கழகம், வேலை கிடைக்கல. இந்த பையன் தெரிஞ்சு அலைஞ்சான். கடைசி பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியில இருந்து ஒரு தகவல் வந்தது. பழனி ஆண்டவன் பேருல பழனியில ஒரு காலேஜ் நடக்குது, அதுக்கு ஒரு வாத்தியார் வேணும்னு வந்தது. இந்த பையன் அதை பார்த்தான்.
சரின்னு விண்ணப்பம் அனுப்பிச்சிட்டான். இவனுக்கு அங்க இருந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ வந்துருச்சு. நேர போனா பழனி ஆண்டவன் காலில் விழுந்தான். இந்த பாரு, நான் பாஸ் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு, கண்டடத்துக்கு போனேன், வேலை கிடைக்கல, எங்க போனாலும் நீ எந்த ஜாதின்னு கேட்கறாங்க, நான் என்ன பண்ணுவேன், கஷ்டமா இருக்கு, வேலை கிடைக்கல, நீ தான் காப்பாத்தணும். பழனி ஆண்டவன் காலில் விழுந்துட்டு வந்துட்டான். இன்டர்வியூ ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து மணி, இருபத்தி நாலு பேருக்கு இன்டர்வியூ ஒரு போஸ்டுக்கு. அந்த காவல்காரன் சொல்லிவிட்டான், யாரையோ ஏற்பாடு பண்ணிவிட்டாங்க, இன்டர்வியூ எல்லாம் சும்மா பேருக்குன்ட்டாங்க. இந்த ஆளுக்கு எப்படி இருக்கும்? முருகா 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 எல்லா பேரும் முடிச்சு இன்டர்வியூ முடிச்சு கடைசி மத்தியானம் ரெண்டு மணிக்கு இந்த பையன் பேரை கூப்பிட்டாங்க. இந்த பையன் போய் முன்னால உட்கார்ந்தான். எல்லாரும் அசந்து இருக்காங்க, சாப்பிட போறாங்க, களைப்பா இருக்கிறாங்க. இந்த பையன் போய் உட்கார்ந்தான். V V C R Murugesa முதலியார்னு பழனி ஆண்டவர் கல்லூரியில ட்ரஸ்ட் போர்டு சேர்மன். உங்களுக்கு ஒன்னு சொல்றேன், பழனியில ஓடுற தங்க ரதம் முருகேச முதலியார் ஒரு மனுஷன் செய்து வைத்த ரதம். தேவஸ்தானம் பண்ணதில்லை. அவருக்கு ஆண் குழந்தை இல்லை. சாது சுவாமிகள் காலில் போய் விழுந்தார். சாது சுவாமி சொன்னார், மலை குளிர பால் அபிஷேகம் பண்ணு. பழனி ஆண்டவனுக்கு மலை குளிர பால் அபிஷேகம் பண்ணினார். ரெண்டு ஆண் குழந்தை பிறந்தது. சாமி, ஆண் குழந்தை பிறந்தது, நான் என்ன செய்யணும்? முருகனுக்கு தமிழ் தேர் இருக்கு, தங்கத்தேர் இல்ல, தங்கத்தேர் செய்து வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பது அதை ஒட்டிய காலகட்டம். தங்கத்தேர் செய்து வைத்தவர் V V C R Murugesa Mudaliar. நான் சொல்ற கதை நடக்கிற பொழுது அவர் பழுத்த பழமா இருந்தார். செக்கச்செவேல்னு இருப்பார், குட்டையா இருப்பார், அவ்வளவுதான். அவர் முன்னால் உட்கார்ந்து இருக்கார் சேர்மன். இந்த பையன் போய் அவருக்கு முன்னால் உட்கார்ந்துட்டான். விண்ணப்பத்தை எடுத்து படிச்சாங்க. இந்த பையன் என்ன, இவன் காமர்ஸுக்கு வந்திருக்கான், accountancy, income tax, costing, auditing, எதுலையாவது கேள்வி கேட்டா சொல்லிவிடுவான், தெளிவா இருக்கிறான். அவர் என்ன கேட்டார் தெரியுமா? இதுல என்னமோ வெரிஃபிகேஷன் போட்டிருக்கீங்களே, வெரிஃபிகேஷன்னா என்ன? தமிழ் கவிதை. உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா? தெரியும். அப்படின்னா எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்க. இவங்க பழனி ஆண்டவனா? உரிமை இங்க முருகேச முதலியார். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்க. பக்கத்தில் உள்ளவர் மௌனகுருசாமி, காருகுறிச்சி அருணாசலத்தினுடைய மாப்பிள்ளை. அவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஐயா, நீங்க வெளியில போய் பாடிக்கிட்டு வாங்க. இந்த பையன் யோசிச்சான், வெளியில போய் பாட்டு எழுதிக்கிட்டு வந்தா எவனோ மண்டபத்தில் எழுதி கொடுத்தான்னு நினைச்சிருவாங்க.
வேண்டாம், ஒரு தாள் கொடுங்கன்னா ஒரு தாள் கொடுத்தாங்க. அப்பவே நாலு வரி எழுதனா பாட்டு. அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென் பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. முருகனை பற்றி இன்றைக்கு பாடினவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும். அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. வாங்கி வச்சுக்கிட்டார், நீங்க போகலான்ட்டார். முக்கால் மணி நேரம் உள்ள வாத பிரதிவாதங்கள். மூன்றரை மணிக்கு பியூன் வரான். எல்லாரையும் போச்சன்னாங்க. இந்த கடைசியா போனவரை கூப்பிடுறாங்க அண்ணா. இந்த பையன் உள்ள போய் உட்கார்ந்தான். முருகேச முதலியார் நிமிர்ந்தார். நீங்க பாடின வெண்பாவுக்காக பழனி ஆண்டவன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான்னார். நீ படிச்ச படிப்புக்கு இல்லை, நீ பாடின நாலு வரி வெண்பாவுக்கு. அந்த பையனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. முதல் மாச சம்பளம் வாங்குறான். முருகேச முதலியார் சொல்லிவிட்டார், முதல் மாச சம்பளம் இந்த பையனுக்கு நான் தான் கொடுப்பேன்ட்டார். ம் அந்த காலத்துல கவர்ல வச்சு பணம் கொடுப்பாங்க. கையெழுத்து போடுறதும் பணமும் ஒன்னாமே இருக்கும். இப்ப அதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கு. அவ்வளவு சுத்தம் அப்ப ஒழுங்கா இருக்கும். கொடுத்தார், ராக்கால சந்தனத்தோட கொடுத்தார். இந்த சந்தனத்தை முதல்ல வச்சுக்கிடுங்க. ராக்கால சந்தனம்னா தெரியுமா? பழனி ஆண்டவனுக்கு ராத்திரியில நல்ல சந்தனத்தை நெஞ்சில வைப்பாங்க. அது நவபாஷான திருமேனி, ராத்திரி பூரா இருக்கும். மறுநாள் காலையில எடுத்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தீராத குன்ம வியாதியெல்லாம் தீரும். அதை எடுத்து சாப்பிட்டா நாலு இட்லி சாப்பிட்றவன் நாற்பது இட்லி சாப்பிடுவேன். அப்படி உடம்புக்கு நல்லா இருக்கும். சந்தனத்தோட கொடுத்தார். அந்த பையன் காலில் விழுந்தான், கும்பிட்டான். அன்னைக்கு அவரு சந்தனத்தோட கொடுத்த சம்பளம் அந்த பையனுக்கு வளர்ந்து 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 இன்னைக்கு அந்த பையன் ஈப்போவுல உங்களுக்கு முன்னால நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். முருகன் அருள் பண்ணானா இல்லையா? சத்தியம் சத்தியம். திருச்செந்தூருக்கு போனேன் போன மாசம், ஒரே கூட்டம். எனக்காக அவன் மேல கோபம். இந்த பாரு, நான் எப்பவாவது வாரேன், இவ்வளவு கூட்டமா இருக்கு, நிம்மதியா பார்க்க முடியல. ஆன்மீகம்னா என்ன தெரியுமா? கடவுளை பற்றி பேசுவது அல்ல ஆன்மீகம், கடவுளோடு பேசுவது ஆன்மீகம். சீர்காழி சிவசிதம்பரம் பாடுற பொழுது கடவுளோட சத்தியமா பேச முடியும். நம்புங்க, பாருங்க. நம்ம அதானுங்க பேசுறது. அதுக்குத்தானே தேவாரம் திருவாசகம் எல்லாம். கடவுளோடு பேசுவது ஆன்மீகம், கடவுளை பற்றி பேசுவது அல்ல. எனக்கா கஷ்டம், முருகா இப்படி பண்ணிவிட்டியே, நான் உன்னை பார்க்க வந்தேன், இவ்வளவு தூரம் வந்தேன், மூணு நிமிஷத்துல விரட்டுறானே. அப்படி வந்துட்டேன், வெளியில வர போறேன். ஒரு ஒரு அர்ச்சகர் சக்கச்சவேல்னு இருக்கார், வந்தார். என் தோள்ல கையை வச்சு அழுத்தினார். யாரா நம்மள தோள்ல கையை வச்சு இப்படி அழுத்துற ஆளு இந்த வயசுல? திரும்பினேன். அர்ச்சகர், ஐயா இந்த மக்கள் டிவியில இந்த சித்தர்களை பத்தி பேசுறது நீங்க தானான்னார். எனக்கு ஆடி போச்சு, என்னடா இங்க வந்து இதை கேட்கிறாரு. ஆமான்னு திரும்பினார். டேய், ஒரு பையனை கூப்பிட்டார். ஐயாவை கொண்ட முருகனுக்கு முன்னால் நிறுத்துறான்ட்டார். நான் இந்நேரம் திட்டியிருக்கேன், ஏண்டா முருகா இரக்கம் இல்லையா உனக்கு? கொண்டே நிறுத்தி விட்டாருங்க. ஐயா எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று பாடுங்க ஐயா. பரிமள கலப சுகந்த சந்தத்தனமானார். பாடுவனா இல்லையா? சந்தோஷமா பாடினேன். முக்கியமான விஷயம் சொல்றேன், முருகனுக்கு முன்னால சொல்றேன். பத்து நிமிஷம் நின்னேன், கும்பிட்டேன், வெளியில வந்தேன். அந்த அர்ச்சகருக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? வந்து பார்க்கிறேன், ஆளை காணோம். என்னங்க நம்புறீங்களா? நடக்கும், நடக்கும். நீங்க அவனை நம்பி காலில் விழுந்துட்டா மடியில வந்து உட்கார்ந்துக்குவான். அப்படிப்பட்ட முருகன் குழந்தை எங்களுக்கு நாங்க பண்ண புண்ணியம். வருஷத்துல முதல் நாள் அன்னைக்கு முருகா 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 முருகா, இன்னைக்கு பூரா முருகா போதும். இனிமே பேசினா ரொம்ப தப்பு. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நிறைவடைந்து விட்டது. இனிமே இதுவே அவர் நேரம் தான். இன்னைக்கு சீர்காழி சிவசிதம்பரம் ஐயாவுடைய நேரத்தை நான் எடுத்துக்கிட்டு பேசியிருக்கேன். அவருடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன, அவரை விட நான் கொஞ்சம் வயசு பெரியவன். அதனால ஐயா பல்லாண்டு வாழ்க. அவங்க அப்பாவுடைய பாட்டை கேட்டு கண்ணீர் விட்ட கூட்டத்தில் நாங்க இன்னைக்கும் கேட்கிறோம். கந்தர் அலங்காரமா, அபிராமி அந்தாதியா, சீர்காழி கோவிந்தராஜன் பாடிட்டா அதுக்கு மேல கிடையாதுங்க, அதுக்கு மேல கிடையாது. அதனால சிவசிதம்பரம் ஐயா நமக்கு இன்னைக்கு கிடைச்சது நாம் செய்த பெரும் பேரு. திருப்புகழ் இசைமணி, திருப்புகழ் பாவலர், அவர் பாட போறார். இதுவரை நீங்கள் குற்றாலத்து சாரலில் நனைந்தீர்கள், இப்பொழுது குற்றாலத்து பேரருவி உங்களுக்கு காத்திருக்கிறது. நல்ல கூட்டம். இந்த வாய்ப்புக்கு நூறு முறை நன்றி. டாக்டர் ஜெயபாலனுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. எனக்கு எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. ஏன்னா எங்களுக்கெல்லாம் நல்ல கூட்டம் கிடைச்சா விட மாட்டோம். நாங்க சந்தனத்தை கொண்ட சாக்கடையில கொட்டிக்கிட்டு இருக்கிறோம், கேட்காத இடத்துல பேசுறோம். இப்படி கேட்கிற இடத்துல பேசினா இது சந்தனத்தை முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாப்பல.
அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எல்லாரையும் வணங்கி என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து, பகைவனுக்கும் அருளியது வரம்பிலா அருள், தன்னை வைதாருக்கும் அருள் செய்வது வரம்பிலா அருள். இந்த வரம்பிலா அருள் செய்யக்கூடிய வடிவேலன் நமக்கு குழந்தையாயிருந்து நம்முடைய மடியிலே வீற்றிருக்கிறான் என்பதை மீண்டும் நினைவூட்டி, மனத்திலே எப்பொழுதும் இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சியின் திருவடிகளை வணங்கி, என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து, நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பித் தெண்டனிட்டு எல்லோரையும் வணங்கி வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.